Morning and praise the Lord. இந்த வெள்ளிக்கிழமை காலை வேளையில் சுகமாக இருப்பீர்களாக, நல்ல சந்தோஷத்தோடும் தைரியத்தோடும் இருப்பீர்களாக. ஆண்டவர் உங்கள் பட்சமாய் இருக்கிறார். இந்த காலை வேளையிலே தேவனுடைய வார்த்தையிலிருந்து ஒரு பகுதியை நான் வாசிக்கிறேன். ரோமருக்கு எழுதின நிருபம் 8ஆம் அதிகாரம் 14ஆம் 15ஆம் வசனங்களை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். மேலும் எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறார்கள். For as many as are led by the Spirit of God, they are the sons of God. அடுத்த வசனம் பாருங்க, ரொம்ப அழகா இருக்கும். அந்தப்படி, அதாவது இந்த 14ஆம் வசனத்தின்படி, திரும்பவும் பயப்படுகிறதற்கு நீங்கள் அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல் அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற புத்திர ஸ்வீகாரத்தின் ஆவியை பெற்றீர்கள். I'll read that in English as well. For you have not received the spirit of bondage again to fear, but you have received the spirit of adoption, whereby we say, Abba, Father. ரோமருக்கு எழுதின நிருபம் 8ஆம் அதிகாரம் ஒரு முழு சுவிசேஷம் என்று சொல்லுவேன். இல்லாவிட்டால் முழு வேதாகமத்தையும் தனக்குள்ளே அடக்கி வைத்திருக்கிறது என்று சொல்லுவேன். 8ஆம் அதிகாரத்தை அவ்வளவு நிறைய கருத்துக்கள் நிறைந்த ஒரு அதிகாரம். இந்த அதிகாரத்தினுடைய ஆரம்ப வசனத்தை நீங்கள் வாசித்தீர்களே ஆனால், ஆனபடினாலே கிறிஸ்து இயேசுவுக்குட்பட்டவர்களாய் இருந்து மாம்சத்தின்படி நடவாமல் ஆவியின்படியே நடக்கிறவர்களுக்கு ஆக்கினை தீர்ப்பே கிடையாது. ஆவியின்படி நடக்கிறவர்களுக்கு. அது சொல்லிட்டே வரும்பொழுதுதான் கீழே நாம் வாசித்த வசனத்தை கேட்டோம். என்னவென்றால், எவர்கள் தேவனுடைய ஆவினாலே நடத்தப்படுகிறார்களோ அவளுக்கு ஆக்கினை தீர்ப்பு இல்லை என்பது மாத்திரமல்ல, அவர்கள் தேவனுடைய புத்திரராக இருக்கிறார்கள். This is the reason and the secret. அதுதான் ரகசியம். அவர்கள் தேவனுடைய புத்திரராக இருக்கிறதுனாலே அவளுக்கு ஆக்கினை தீர்ப்பு கிடையாது. ஏனென்று கேட்டால் தேவ ஆவினால் அவர்கள் நடத்தப்படுகிறார்கள். அதை சொல்லிட்டு அடுத்த வசனத்தில் சொல்லியிருக்கு, எவர்கள் தேவனுடைய ஆவினாலே நடத்தப்படுகிறார்களோ, நான் தேவனுடைய ஆவினாலே நடத்தப்பட்டால், நீங்கள் தேவனுடைய ஆவினால் நடத்தப்பட்டால், உங்களுடைய குடும்பத்தில் ஒருவர் யாராக இருந்தாலும் சரி, For as many as are led by the Spirit of God. எத்தனை பேர் தேவனுடைய ஆவியினால் நடத்தப்படுகிறார்களோ அத்தனை பேரும் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறார்கள்? தேவனுடைய புத்திரராக இருக்கிறார்கள். அவர்கள் திரும்பவும் பயப்படுவதற்குரிய அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல், அந்தபடி whoever it is, அவர்கள் யாராக இருந்தாலும் சரி, தேவ புத்திரராக இருக்கிறவர்கள் திரும்ப பயப்படுகிறதற்கு அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல் அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற புத்திர ஸ்வீகாரத்தின் ஆவியை பெற்றீர்கள். இந்த காலையில் நமக்கு அந்த புத்திர ஸ்வீகாரத்தின் ஆவி இருக்கா? அப்போ ஏன் ஊரெல்லாம் போய் அலையணும்? அப்பா அப்பான்னு கூப்பிட்டா ஓடி வந்துடுவாரே. அப்பாவின் அன்பு பெரியது. அப்பாவின் அன்பு அரவணைக்கிற அன்பு. அப்பாவின் அன்பு அடிக்கிற அன்பு. அப்பாவின் அன்பு நம்மை சரியான பாதையில் வழி நடத்துகிற அன்பு. நம்முடைய தேவையானவைகளெல்லாம் கவனிக்கிற அன்பு. அதை விட்டு வெளியே போயிட்டோம்னா அடிமைத்தனத்தின் ஆவியை பெற்றவர்களாக இருப்போம். நாம் அடிமைத்தனத்தின் ஆவியை பெற்றவர்கள் அல்ல. அப்பா பிதாவே என்று கூப்பிடத்தக்கதான புத்திர ஸ்வீகாரத்தின் ஆவியை பெற்றிருக்கிறீர்கள். இந்த கால வேளையில் ரோமர் 8ஆம் அதிகாரம் உங்களுடைய வாழ்க்கையாக இருக்கட்டும், உங்களுடைய அனுபவமாக இருக்கட்டும், என்னுடைய அனுபவமாக இருக்கட்டும். கர்த்தர் உதவி செய்வாராக. பரிசுத்த பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் அதிகாரம் உள்ள நாமத்தினாலே இந்த காலையில் தந்த நல் வார்த்தைகளுக்காய் நன்றி. இந்த வார்த்தைகளின்படியே உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் தேவ ஆவினால் நடத்தப்படுகிறவர்களாய், அப்பா பிதாவின்ற புத்திர ஸ்வீகாரத்தின் ஆவியை உடையவர்களாய் நடக்க, தேவ புத்திரர்களாய் விளங்க எங்களுக்கு ஒத்தாசைப்படும். அதனால் உள்ள சந்தோஷத்தை முழுமையாக அனுபவிக்க உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். தொடர்ந்து பரீட்சை எழுதுகிற பிள்ளைகள் எல்லாரையும் நினைக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நன்றாய் செய்ய கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வாராக. God bless you abundantly again and again and again and again. Amen.